Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற பகுதி கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களில் உள்ள ஆவிக்குரிய கனிகளை குறித்து இந்த நாளிலே விசுவாசம் என்கிற தலைப்பின் கீழே ஆவிக்குரிய கனியை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த விசுவாசம் என்பது ஆவிக்குரிய வரங்களிலேயும் இந்த விசுவாச வரம், விசுவாசம் என்கிற வார்த்தை காணப்படுகிறது. விசுவாசம் அல்லது அதை உண்மை என்று நாம் சொல்லலாம். இந்த நாளிலே விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசம் இல்லாமல் ஒன்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசம் இல்லாமல் வருகிற யாவும் பாவமே என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவிக்குரிய கனிகளிலே இந்த வார்த்தையை அவர் குறிப்பிடுகிற பொழுது நம்முடைய வாழ்வின் உண்மைத்துவம் நமக்கு அவசியமாயிருக்கிறது. உண்மை, விசுவாசம், நம்பிக்கை இவைகளையெல்லாம் நாம் ஒப்பிட்டு சொல்லலாம். ஒரு மனுஷனுடைய வாழ்விலே மலைகளை பெயர்க்கத்தக்கதான விசுவாசம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசம் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாயிருக்கிறது. மிகவும் அவசியம் என்று சொன்னாலும் மிகவும் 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 என்றே சொல்லிக் கொள்ளலாம். அப்படியாக விசுவாசம் இல்லாமல் நாம் எந்த ஒரு காரியத்தையும் துவக்கவும் முடியாது. விசுவாசம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்தவும் முடியாது. இன்றை கூட ஒரு ஊழியனிடத்துல நான் பேசிக் கொண்டிருந்தேன் சில நிமிடங்கள். கர்த்தருக்காக காத்திரு, கர்த்தரையே சார்ந்திரு, கர்த்தருக்காக உண்மையாயிரு என்று சொல்லி சில காரியங்களை நான் பகிர்ந்து கொண்டேன். அவர் தன்னுடைய குறைவுகளை என்னிடத்துல பகிர்ந்து கொண்டார். நான் சொன்ன ஒரு காரியம், நீ தேவனிடத்தில் அமர்ந்திருந்து அந்நிய பாஷைகளை மாத்திரம் பேசி தேவனை நோக்கி காத்திரு, உனக்கு வேண்டியதை இன்றைக்கே அவர் தருவார். ஏனால் இயேசு அவர் சொல்லியிருக்கிறார், அன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு அன்று தாரும் என்று அவர் கட்டளையிட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இப்படி ஜெபியுங்கள் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே அங்கும் இங்கும் தெரியாமல் நீ ஒரு இடத்தில் அமர்ந்திருந்து தேவனை நோக்கி மாத்திரம் நீ உன்னுடைய காரியங்களிலே அந்த தேவனோட உறவை ஏற்படுத்திக்கொள். இன்றைக்கு கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை உன் வாழ்விலே செய்வார் என்று விசுவாச வார்த்தையை அந்த ஊழியனிடத்திலே நான் பகிர்ந்து கொண்டேன், பேசினேன்.
அந்த விசுவாச வார்த்தையை அந்த ஊழியனும் விசுவாசிக்கும்படி, அந்த விசுவாசம் தன்னுடைய வாழ்விலே பெருகும்படிக்கு அவன் நம்பி காத்திருக்கிறான். கர்த்தர் நிச்சயமாக இந்த விசுவாசத்திலே அறிக்கையிடுகிற, விசுவாசத்திலே நிலைத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர்கள் விரும்புகிற காரியத்தை தேவன் அவருடைய வாழ்விலே செய்கிறதற்கு அவர் போதுமானவராகவே இருக்கிறார். இன்னும் எத்தனையோ காரியங்களை சொல்ல முடியும். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது தேவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்விலே சில நன்மைகளை நம்முடைய கண்கள் காணவில்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருப்போம். நம்முடைய இருதயம் தொய்ந்து போயிருக்கும். ஆனால் ஒன்று, முடிவு பரியந்தம் முடிவு பரியந்தம் நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தை, நம்பிக்கையை, உண்மையை விட்டுவிடாதபடிக்கு நாம் எதிர்பார்த்திருக்கிற காரியம், நன்மைகள் என் வாழ்விலே நிறைவேறியே தீரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு, ஒரு விசுவாசத்தோடு காத்திருப்போம் என்று சொன்னால் நிச்சயம் இந்த விசுவாச கனி நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாச வரம் நம்முடைய வாழ்க்கையிலும் அது கிரியை செய்கிறதை நம்மால் காண முடியும். தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில தடைப்பட்டு போன ஆசீர்வாதங்கள், தடைப்பட்டு போன காரியங்கள் எதுவாக இருந்தாலும் விசுவாசத்தோட காத்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்து முடிப்பார். உன் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை குறித்து, வியாதிகளை குறித்து, பிரச்சனைகளை குறித்து, போராட்டங்களை குறித்து கவலைப்படாதே. உன் கண்களுக்கு முன்பதாய் எதிராய் நிற்கிற எந்த காரியமாக இருந்தாலும், பரம் பண பிரச்சனையாக இருக்கலாம், சரீர பிரகாரமான பலவீனங்களாக இருக்கலாம், அல்லது உனக்கு எதிராக எழும்புகிற ஒரு கூட்டத்தாராக இருக்கலாம், நீ தேவனை நோக்கி மாத்திரம் காத்திரு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாதபடிக்கு அவர் மேலே விசுவாசமாயிரு. கர்த்தர் உன்னுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் அவர் புறம்பே தள்ளாதபடிக்கு உன்னுடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுகிறதற்கு வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.